அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இருபத்தெட்டு பன்னிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு காலை ஐந்து முப்பது மணி நிலவர வானிலை அமைப்பு. அதிகாரப்பூர்வ அறிக்கைக்கு இந்திய வானிலை அறிக்கையை பார்க்கவும். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்றது பார்த்தீங்கன்னா, இன்னும் ஓரிரு நாட்களில் இந்த மழைப்பொழிவானது தொடங்கும் அப்படின்றத நம்ம அறிவித்திருந்தோம். சுமத்ரா தீவு அருகே இருபத்தி ஆறாம் தேதி ஒரு நிகழ்வு உருவாகி அது வந்து மழைப்பொழிவை தமிழகத்திற்கு, அதாவது டெல்டா முதல் தென் மாவட்டங்களுக்கு அப்படின்ற மாதிரி எடுத்துக்கலாம். வட மாவட்டங்களில் ஓரிரு நாட்கள் அப்படின்ற மாதிரி சென்னை வரைக்கும் எட்டி பிடிப்பதற்கான ஒரு வாய்ப்பும் உள்ளது என்று நம்ம ஏற்கனவே அறிவித்திருக்கிறோம். இப்போ இந்த நிகழ்வு எந்த அளவுக்கு வடக்கு நோக்கி முன்னேறுதுன்றதை நம்ம பார்க்கணும் அப்படின்றது தான் இப்போதைக்கு இருக்க வரைக்கும் ஒரு சூழ்நிலை. ஏன்னா உயரழுத்தங்களோட தாக்கம் அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா மேற்கிலிருந்து வரக்கூடிய, அதாவது ஓமன் ஏமன் வளைகுடாவிலிருந்து அது வந்து அரபிக்கடல் பயணித்து மத்திய இந்திய தரைப்பகுதிகளை நிலவி அதோட தாக்கமானது இருபத்தி ஒன்பது முப்பது தேதிக்கு மேலே அப்படியே படிப்படியாக வந்து தமிழகம் ஊடாகவும் வட இலங்கை வரைக்குமே எட்டி பிடிக்கிற ஒரு சூழ்நிலையால் இந்த நிகழ்வு வந்து அதாவது எப்படி சொல்கிறது, ஒரு மு முன்னேற முயற்சிக்கு எடுக்கும் பொழுதும் மற்றும் வந்து கடல் சார்ந்த ஒரு வெப்பநிலைகள் அப்படின்றது இதுக்கு இப்போதைக்கு தற்போதைய சூழ்நிலையில் அதுக்கு வந்து ஏதுவாக இல்லாத ஒரு காரணத்தால், அது வந்து தீவிரமடையாத காரணத்தால் அதால் போரிட முடியாமல் தெற்கு தென்கிழக்காக அப்படின்னு தென்மேற்கு புறமாக அப்படின்ற மாதிரி நகரத் தொடங்கும். இலங்கையை தென் மையமாக வைத்து படிப்படியாக அப்படின்ற மாதிரி நகரத்துக்கான ஒரு சூழ்நிலை இருக்கிறதால இந்த மழைப்பொழிவு அவ்வப்போது சென்னை வரைக்கும் எட்டி பிடிக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பும் முதல் நாள் முப்பது வரைக்குமே பார்த்தீங்கன்னா முப்பாம் தேதிக்கு அது இந்த கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள் வரைக்குமே கொடுத்தாலும் படிப்படியாக இந்த தாக்கம் வரக்கூடிய நேரங்களில் அது படிப்படியாக தெற்கு நோக்கி தள்ளப்படும் அப்படின்றது ஒரு நிதர்சனமாக இருக்குது. இப்போது அடுத்தடுத்த ஒரு நிகழ்வுகள் அப்படின்றது உருவாகிற ஒரு சூழ்நிலையாலும் ஒரு நிகழ்வு வந்து உருவாவதற்கு ஒரு டைம் எடுத்துக்கணும், இது வந்து ஸ்ட்ராங் ஆகிறதுக்கு அப்படின்ற மாதிரி. ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்த அடுத்த நிகழ்வுகளை வந்து உருவாக்கி கொடுத்துக்கிட்டே இருக்குது. எந்த நிகழ்வுக்கு எந்த காற்று போகணுன்றதால அந்த காற்றுகளுக்கே குழப்பம்தான் ஏற்படுதுன்னு சொல்லணும். அந்த அளவுக்கு நிகழ்வுகள்ன்றது உருவாகிட்டு அப்படின்ற மாதிரி சுழற்சிகள், ஒரு வளிமண்டல சுழற்சியாகவோ காற்று சுழற்சியாகவோ அப்படின்ற மாதிரி காற்றுகளை வந்து திசை மாற்றி வைத்துக்கொண்டு நான் பெரிய ஆளா நீ பெரிய ஆளான்னு அவங்களுக்குள்ளே ஒரு போட்டி போடுற நிலைமை அப்படின்ற அளவுக்கு ஒரு நிகழ்வுகளை வந்து உருவாக்கி கொண்டிருக்கிறதுன்னு தான் சொல்லணும். இப்போ நேற்றைக்கு கூட அந்த வளிமண்டல சுழற்சி முந்தா நாள், அதாவது தமிழக கரை ஏரி அப்படின்ற மாதிரி மாலத்தீவு முதல் லட்சத்தீவு அப்படின்ற வரைக்கும் அப்படின்ற மாதிரி இருந்ததால் இந்த காற்றோட பகுதிகள் அதிகபட்சமாக எங்கே மழைப்பொழிவு ஏற்படுத்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த வட தமிழகம் ஊடாக அப்படின்ற மாதிரி திருத்தணியில் கூட ஒரு நண்பர் ஒருத்தர் வந்து சொல்லியிருந்தார் பாதிக்கும் மழையாக. ஏன்னா அந்த காற்று வந்து பார்த்தீங்கன்னா அந்த திசையில் நோக்கி பயணித்த காரணத்தால் தமிழகம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வெற்றிடமாக அப்படின்ற மாதிரி ஆனதால் அளவான மழைப்பொழிவு அப்படின்ற மாதிரி ஒரு இடங்களில் வெப்பம் உயர்வுக்கு பிறகு அப்படின்ற மாதிரி ஏற்பட்டுச்சு. ஆனால் இதே வந்து ஒரு மையப்புள்ளியாக அது கடந்து அது அப்படியே அரபிக்கடலில் போய் இருந்துருந்துச்சுன்னா கண்டிப்பாக எல்லா மாவட்டத்திலும் பரவலான ஒரு மிதமானது முதல் அளவான மழையாக இந்த இப்போ கொடுத்த மாதிரி எல்லாருக்குமே கிடைச்சிருக்க ஒரு வாய்ப்பு இருக்கும். இதனால் என்ன ஆச்சுன்னா ஒரு புதுச்சேரிக்கு வடக்கு புறமாக நல்ல ஒரு மழைப்பொழிவு கிடைத்தது. தெற்கு மாவட்டங்கள்லையும் மழைப்பொழிவு இருந்தது. ஆனால் அவ்வளோ அந்த அளவுக்கு எதிர்பார்க்க முடியாத ஒரு சூழ்நிலை அப்படின்ற மாதிரியும், கடலோரத்தில் பார்த்தீங்கன்னா மயிலாடுதுறை, நாகப்பட்டினத்தில் ஓரிரு இடங்கள்ல அப்படின்ற மாதிரி இருந்தாலும் இருந்திருக்கலாம் அப்படின்ற ஒரு நம்பிக்கை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உள் மாவட்டங்களில் ஈரோடில் ஒரு இடத்துல குடிச்சிச்சு. ஆனால் அதுக்கப்புறம் உள்ளார கரூர் மாவட்டத்தில் ஓரிரு நாட்கள் அப்படின்ற மாதிரி ஒரு நாள் ஒரு நாள் கொடுத்தது.
அதுக்கப்புறம் அதாவது ஓரிரு இடங்களில் தான் மாவட்டத்தை பேர் சொல்கிறேன் அப்படின்னும் போது எல்லாத்துக்குமே கொடுத்துருக்க வாய்ப்பு இல்லை. இது ஏற்கனவே நான் சொல்லியாச்சு, இந்த நிகழ்வு வந்து ஒரு லேசானது முதல் மிதமான மழையாக எதிர்பார்க்கலாம். அவ்வப்போது ஒரு இடங்களில் பெய்கிற இடத்துல வலுத்து பெய்யும் அப்படின்றத நம்ம ஏற்கனவே பதிவு பண்ண ஒரு விஷயம். ஓகேங்களா? இந்த மாதிரி இருக்குது. இப்போ இந்த நான் இப்போ சொன்னேன் பார்த்தீங்களா, அடுத்தடுத்த நிகழ்வுகள் உருவாகுது. ஆனால் கடல் சார்ந்த அது வெப்பநிலைகளை வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நமது கரை அருகே அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி ஆறு அப்படின்ற மாதிரியும் ப்ளஸ் இருபத்தி ஏழுன்றது அவ்வப்போது அப்படின்ற மாதிரி எட்டி பிடிக்கிற ஒரு சூழ்நிலையாகத்தான் இருக்குது. அதே மாதிரி கடல் நீரோட்டங்கள் இது ஒரு புகைப்படத்தை இணைச்சிருக்கேன், அது பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு ஏதுவாக இருக்குது நமக்கு சாதக சூழ்நிலையாக. இது எந்த அளவுக்கு வடக்கு முன்னேற போகுதுன்றது தான் நம்ம எதிர்பார்த்துருக்கிறோம். ஆனால் இந்த நிகழ்வு வந்து கண்டிப்பாக மழைப்பொழிவை குவிய செய்து ஒரு நிகழ்வு தான். இது வந்து இந்த உயரழுத்தத்தின் தாக்கத்தின் காரணமாக தெற்கு நோக்கி தள்ளப்படுகிறது. அது வந்து எப்படி சொல்கிறது, அது ஸ்ட்ராங் ஆகிறதுக்கு முடியாத ஒரு சூழ்நிலை அப்படின்னு சொல்லலாம். இதுக்கு ஒரு காரணத்தை ஒன்று சொல்லலாம். இப்போ ஆக்சுவலாக இது யார் சொல்லியிருக்காங்களா இது வரைக்கும் தெரியல. நம்ம கடலில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபார்காஸ்ட் பண்ணணும் அப்படின்னா தெர்மோசெலின் அப்படின்ற ஒரு இதை பார்க்கணும். நம்ம அதையும் நம்ம செக் பண்ணணும். தெர்மோசெலின் அப்படின்னா என்னன்னா, நம்ம இப்போ ஒரு கடலில் ஒரு குதிக்கிறோம், கடலோட ஓஷன் ஸ்கின்னு சொல்லுவோம், அப்போ எபிபேலிசிக் ஜோன்னு சொல்லுவோம். அந்த ஜோன்ன்றது வந்து பார்த்திங்கன்னா ஒரு அறுநூத்தி அறுபது மீட்டர், அதாவது இரநூறு மீட்டருக்கு கீழே அப்படின்ற மாதிரி இருக்கும். அதுக்கு கீழே தான் தெர்மோசலின்றது ஸ்டார்ட் ஆகும். ஏன்னா எப்படி சொல்கிறேன்னா, இப்போ சூரியனானது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வார்ம் வாட்டரை கன்சிஸ்ட் பண்ணும் பார்த்தீங்களா. மேலே குதி குதிக்கும் பொழுது பார்த்தீங்கன்னா ஒரு ஹீட்டான ஜோன் இருக்கும். சடனாக நம்ம உள்ளே போக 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 டெம்பரேச்சர் வந்து டிக்ரீஸ் ஆகிட்டே இருக்கும். அப்போ ஒரு குறிப்பிட்ட லெவலுக்கு போக போக எந்த இடத்துல டெம்பரேச்சர் டிக்ரீஸ் ஆகுதுன்றதை நம்ம பார்க்கணும். அது வரைக்குமே பார்த்தீங்கன்னா அது வந்து ஒரு எபிபாலிசிக் ஜோனுன்னு சொல்லலாம். அப்போது இதே மாதிரி இந்த ஒரு ஒரு சிஸ்டம் ஒன்று உருவாகுது அப்படின்னா அதுக்கு வந்து கண்டிப்பாக அது ஒரு ஃபியூல் டேங்க் மாதிரி தான் சொல்லணும். இப்போ தற்பொழுது இருபத்தி ஒன்பது டிகிரி செல்சியஸ் அளவிற்கு அப்படின்ற மாதிரி கடல் வெப்பநிலை இருக்குது அப்படின்றது. அதே மாதிரி இந்த இருபத்தி ஒன்பது டிகிரி, இருபத்தி எட்டு டிகிரி, இருபத்தி ஏழு டிகிரி அப்படின்றது எந்த இடத்துல இருந்து டிக்ரீஸ் ஆகுறது அப்படின்றது தான் நம்ம வந்து தெர்மோசலைன்னு சொல்கிறோம். இதுதான் ஒரு ஃபியூவல் டேங்க்குன்னு சொல்லலாம். ஒரு ஒரு நிகழ்வுக்கு வந்து எந்த இடத்துல எவ்வளோ ஹீட்டை எடுத்து அது வந்து அப்சர்வ் பண்ணி அது மூவ்மெண்ட் கொடுக்குது, அந்த காற்றின் திசைப்போக்கு எப்படி இருக்கா, அதெல்லாத்தையும் நம்ம செக் பண்ணி பார்க்கணும்ல. இப்போ அது போல் கிடைக்கிறதுக்கான ஒரு சூழ்நிலை வந்து இந்த நிகழ்வுகளுக்கு வந்து கிடைக்காத சூழ்நிலையால் அது தீவிரமடைகிறதுக்கும் முடியாதது. அடுத்தடுத்த நிகழ்வுகள் உருவாகிறதாலையும் இது வந்து கொஞ்சம் போராடுது. ஆனால் நிகழ்வுகள் வந்து நிறைய உருவாகுதுங்க. இப்போ அடுத்தடுத்து திரும்ப பார்த்தீங்கன்னா இந்த நிகழ்வு போகணும், எட்டு ஒம்பது தேதிகளில் மழைப்பொழிவு கொடுக்கறதுக்கு அப்படின்ற மாதிரி, அது ஒரு நாள் முன்ன பின்ன அப்படின்ற மாதிரி எப்பவுமே ஒரு நிகழ்வு வந்து வருது அப்படின்னா இப்போ எட்டு ஒம்பது பத்தா அது முன்னாடியே இருக்கலாம், ஏழு இருக்கலாம், இல்லை இப்படி போணுச்சுன்னா பதினொன்று வரலாம். இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் கண்டிப்பாக இந்த நிகழ்வு உயரழுத்தத்தின் தாக்கமாக இருந்தாலும் அடுத்த நிகழ்வுக்கு உயரழுத்த தாக்கம் அப்படின்றது இருக்கும். ஆனால் அது எந்த அளவுக்கு இருக்கும் அப்படின்றத நம்ம செக் பண்ணணும். இப்போ வரைக்குமே பார்த்தீங்கன்னா வட அதை வட வட இந்தியாவை ஒட்டிய நிலப்பகுதியில் வந்து அந்த உயரழுத்தம் இருக்கும். இது எந்த அளவுக்கு தீவிரமடைய போகுது அப்படின்றத நம்ம பார்க்கணும். சி சர்ஃபேஸ் டெம்பரேச்சர் பொறுத்த வரைக்கும் எல்லா இடத்துலையுமே பார்த்தீங்கன்னா காமனாக வந்து இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு டிகிரி செல்சியஸ் ஒரு இடங்கள்ல அப்படின்ற மாதிரி இருக்குது. இது எந்தெந்த அந்த எந்தெந்த திசையில் அது நோக்கி நகருது அப்படின்றது அதுக்கான டெம்பரேச்சர்ஸ் எந்த இடத்துல இருக்கோ அதை நோக்கி அப்படின்ற மாதிரி அது கண்டிப்பாக மூவ்மெண்ட் கொடுக்கும்ன்ற நம்பிக்கை இருக்குது. வருகின்ற நிகழ்வுகள் நிகழ்வு வந்து மேற்கு வடமேற்கு திசையை நோக்கி நகர்ந்து மேற்காக அதிகபட்சமாக எடுத்து தென்பகுதியாக தென்கிழக்கு பகுதியாக இலங்கையை ஒட்டி அமையும். கண்டிப்பாக இதன் காரணமாக மழைப்பொழிவானது முப்பது முப்பத்தி ஒரு தேதிகளில் மையமாக முப்பத்தி ஒன்று அப்படின்ற மாதிரி வைத்து ஒன்று தென் மாவட்டங்களில் தென் கடலோர மாவட்டங்களில் அப்படின்ற மாதிரி இருக்கக்கூடும். இது வந்து எந்த அளவுக்கு வடக்கு நோக்கி முன்னேறுதோ அந்த அளவுக்கு வட மாவட்டங்களுக்கும் வட மாவட்டங்களுக்கும் நல்ல ஒரு மழைப்பொழிவு கொடுக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. மீண்டும் மதிய வானிலையில் ஏதாவது சிறு மாற்றங்கள் இருந்தாலும் நம்ம வந்து அறிவிக்கிறோம். தற்பொழுது வரைக்கும் எந்த ஒரு மாற்றம் நான் சொன்ன நான் சொன்ன விஷயங்களில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை. வானிலையோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.